சரி, திரு அக்னீஸ்வரன் நிறைவு.
பாஜக ஒரே ஒரு குறுக்கீடு, பாஜக ஆட்சி காலத்துல ஒரு எழுபதாயிரம் கிலோ ஹெரோயின் வந்து காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்காரு ஒரு பத்திரிகையாளர், ஆர்டிஐல இருந்து கிடைச்ச தகவல்கள்லாம் வச்சு.
ம் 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 சரி,
ஆகவே பாஜக வந்து இந்த மாதிரி பயங்கரமா பேசுறதெல்லாம் பார்க்கணும், அவங்களே கொஞ்சம் அவங்க மாநிலங்கள்ல எல்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கணும்.
ஓகே, சரி, ஓகே ஓகே திரு அக்னீஸ்வரன் நிறைவு செஞ்சிடலாம்.
மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கலாநிதி வீராசாமி சார் சொல்லுகிற போது அவர் சொன்ன பேச்சுக்களே இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி, சென்ற ஆண்டு செங்கல்பட்டினுடைய இதே எஸ்பியை வந்து மாத்துனாங்களே, மாத்தியதற்கு பிறகு கற்ற பாடம் என்ன, நாம என்ன பண்ணணும் அப்படின்றது பார்க்கணும்.
ம் ம் ம்
அங்க நடந்தது தொடர்ந்து நடந்ததா இப்பொழுது நடந்ததா அப்படி பார்க்கணும்.
சரி,
இன்னொரு விஷயம், இங்க நம்ம பேச வேண்டியது திரு செந்தில் பாலாஜி சட்டமன்றத்தில் பேசியது பத்தாண்டுகளாக எதுவும் இல்லைன்னு சொன்னதுதான் நம்ம பார்க்க குறிக்க இருக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது, இப்ப சொல்லும் போது நம்ம அவர் ஜி கே நாகராஜன் சொல்றாரு, இல்லைங்க இது வந்து சமூக நீதி, இது வந்து பெரிய ஒரு ஒரு இறப்பு தொடர்ந்து நடந்திருக்கு.
ம் ம் சரி, ம்
கரெக்டு, மிக்ஸாம் புயலுக்கு நீங்க வரல, பேரிடர்னே அறிவிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இதையே நீங்க ஆயுதமா எடுக்கிறீங்க.
சரி, ஓகே,
இது மாநில அரசு செய்த தவறு.
ம் சரி
இந்த தவறு திரும்பவும் நடக்காம இருக்கிறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த கட்சியா இருந்தாலும் எந்த அதிகாரியா இருந்தாலும் பாரபட்சம் இல்லாம நடவடிக்கை எடுங்க.
சரி, நடவடிக்கை நடவடிக்கை ஓகே, சரி, ஓகே.
அதை தான் மக்கள் எதிர்பார்க்கிறது. இன்னும் வரைக்கும் முதலமைச்சரோ முதலமைச்சரோ மதுவிலக்கு அமைச்சரோ அங்கு ஏன் போகவில்லை?
திரு கலாநிதி வீராசாமி ஒரே ஒரே வரியில பதில். சரி, ஓகே, ம் சரி, நேரம் கடந்துட்டு அவர்கிட்ட பதில் மட்டும் வாங்கிறேன்.
காரணம் என்ன? திரும்ப அது நடக்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணமா?
திரு கலாநிதி வீராசாமி ஒரே வரியில உங்களுடைய ஒரு பதில் மட்டும் எதிர்பார்க்கிறேன். போல் பார்க்கணும்.
இல்ல, இதுல வந்து நாங்க எப்பொழுதுமே வந்து ஒரு பிரச்சனை என்றால் அதிலிருந்து நாங்கள் மழுப்பி எதிர் எஸ்கேப் ஆகிறதுன்றது கிடையாது.
சரி,
ஆனால் பாஜக மீது நாங்கள் வைக்கும் குற்றச்சாட்டு வந்து அவர்கள் ஜனநாயகத்தை மதிப்பதில்லை, அவர்கள் ஜனநாயகத்தை மதிப்பதற்கு இன்று ஒரு ஒரு அவசர நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றது.
ஓகே, சரி, ஓகே, மிக்க நன்றி, மிக்க நன்றி. இன்றைய தலைப்பையொட்டிய யூடியூப் போல் முடிவுகளை பார்க்கலாம். ஆட்சிக்கு தேவை மெஜாரிட்டி, நாட்டுக்கு தேவை நல்ல எதிர்க்கட்சி என பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருப்பதன் பின்னணி என்ன? இது அக்கறையான அழைப்பா அரசியல் சீண்டலா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. இதில் அக்கறையான அழைப்பு என முப்பத்தி எட்டு சதவீதம் பேரும் அரசியல் சீண்டல் என அறுபத்தி இரண்டு சதவீதம் பேரும் வாக்களித்திருக்கிறார்கள். வாக்களித்த பதினாறாயிரம் நேயர்களுக்கு நன்றி. இந்த அமர்வில் பங்கேற்று கருத்துக்களை முன்வைத்த விருந்தினர்கள் ஐவரின் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நன்றி. இது sollathigaram, உண்மையின் முகம், உங்களின் குரல்.